1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 27வது வசனத்துல நம்மை பார்த்து சொல்லுகிறது, நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அவருடைய சபையை பார்த்து சொல்லும் பொழுது கிறிஸ்துவனுடைய சரீரம்னு தனித்தனியா சொல்லும் பொழுது கிறிஸ்துவனுடைய அவயவம்னு சொல்லுது. அதே நம்மளை தனியா இண்டிவிஜுவலா பார்த்துமே நீ தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று அறியீர்களா அப்படின்னு வேதவசனம் கேட்கிறது. அப்படி என்று சொன்னால் நாம் கிறிஸ்துவின் சரீரமா கிறிஸ்துவின் அவயவமா என்று கேட்டால் ரெண்டுமே தான். ஏனென்று சொன்னால் இரண்டுமே தேவனை குறித்து சபையை குறித்து இல்லஸ்ட்ரேட் பண்ணி நாம் ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்வதற்காக சொல்லப்படுகிற வார்த்தைகள். நான் உங்களுக்கு திரும்ப விளக்க போகிறேன். சரீரம் என்பது ஆலயத்தை குறிக்குது. சரீரம்னா டெம்பிள் என்று சொல்லி அர்த்தம். சரீரம் என்றால் அது ஆலயத்தை குறிக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய சரீரத்தில் ஆண்டவர் வாசம் பண்றார். உங்களுடைய சரீரம் தேவன் வாசம் பண்ணும் ஆலயமாய் இருக்கிறது என்று சொல்லி 1 கொரிந்தியர் 3:16 வாசிக்கிறோம் நம்ம, இல்லையா? சரி, அதே மாதிரி அவயவம் என்பது ஐக்கியத்தை, இணைந்திருப்பதை குறிக்கிறது. அசம்பிளி அப்படி சொல்லலாம், Church ஆஃப் பிலீவர்ஸ் சொல்லலாம், அல்லது பிலீவர்ஸ் ஃபெலோஷிப் என்று சொல்லலாம். அப்ப அது என்ன சொல்லுது? ஐக்கியம், கூட்டத்தை குறிக்குது, விசுவாசியுடைய கூட்டத்தை குறிக்குது. அப்ப சரீரம் என்று சொல்லும் பொழுது அது ஆலயத்தை குறிக்கிறது. அதே நேரத்தில் அவயவம் என்று சொல்லும் பொழுது அது ஐக்கியத்தை குறிக்குது, இணைந்து இருப்பதை அது குறிக்கிறதா இருக்கிறது. அப்ப உங்களுக்கு இது ஓமை என்று சொல்லி தெரியும் இல்லையா? அப்ப நமக்குள் ஆண்டவர் வாசம் பண்ணும் பொழுது நம்ம தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். அதே நேரத்தில் இப்படி தேவனுடைய ஆலயமாய் இருக்கிற விசுவாசிகள் கூடுகிற இடத்தை நம்ம என்ன சொல்றோம்? சபைன்னு சொல்றோம். அது ஃபெலோஷிப்னு சொல்றோம். வேதவசனம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? அவர் சபையினுடைய தலை என்று சொல்லுகிறது. கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்த உதாரணமா இன்னொரு காரியத்தை பார்த்தீங்கன்னா வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். எபேசியர் 5:23 நம்ம வாசிக்கிறோம். எபேசியர் 5:23 Christ சபைக்கு தலையாயிருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாயிருக்கிறான். சபைக்கு Christ தலையாய் இருக்கிறது போல. அப்ப இந்த சபைக்குள்ள ஆண் இருப்பாங்க, பெண்ணும் இருப்பாங்கல்ல, புருஷனும் இருப்பான், ஸ்திரீ இருப்பான், எல்லாம் சேர்ந்து அது எல்லாருக்கும் தலை வந்து பாத்தீங்கன்னா Christ. Christ சபைக்கு தலையாய் இருக்கிறது போல புருஷனும் மனைவிக்கு தலையாய் இருக்கிறான். அவரே சரீரத்திற்கு இரட்சகராய் இருக்கிறார். அதாவது சரீரம்னா இந்த இடத்துல அந்த முழு சபையை குறிக்கிறது அல்லவா? முழு சபையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டெம்பிள் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. அப்ப அந்த சபையை ரட்சிக்கிறவர், அந்த ஆலயத்தை ரட்சிக்கிறவர், அதாவது சரீரத்தை ரட்சிக்கிறவர், விசுவாசிகளை ரட்சிக்கிறவர் என்று சொல்லி அர்த்தம். யார் இந்த காரியத்தை செய்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது தெரியுமா? அப்போஸ்தலர் 28 வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே சம்பாதித்த சபை என்று சொல்லி, இந்த சபை என்று சொல்லுவது விசுவாசியுடைய கூட்டம் என்று சொல்லுவது தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினாலே, ஒருவராய் சாவாமை உள்ள தேவன் எப்படி ரத்தத்தை சிந்த முடியும்? நீங்க தேவனானவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்பதை விசுவாசிக்கவில்லை என்று சொன்னால் எப்படி ரட்சிக்க முடியாது என்று சொன்னே, அதே போல இந்த வசனத்தையும் புரிந்து கொள்ள முடியாது. தேவன் தம் சுய ரத்தத்தை சிந்தி சம்பாதித்த சபை என்று சொன்னால் தேவன் மனிதனாக ஒரு ரூபத்திலே சரீரத்திலே மனுஷகுமாரனாக வெளிப்பட்டு தன்னுடைய சரீரத்தை, ஆவியை அல்ல, சரீரத்தை அடிப்பதற்கும் கொல்லுவதற்கும் பலியாக ஒப்பு கொடுத்து பார்த்தீங்கன்னா மீட்டதான சபை என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தை சொல்லுகிறது. அந்த வார்த்தை எப்பதான் புரியும், அந்த வார்த்தையுடைய சத்தியம் எப்பதான் விளங்கும் என்று சொன்னால், தேவன் என்பவர் மனிதனாக வெளிப்பட்டார் என்று ரகசியத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அது புரியும். அப்ப சபையின் தலை என்றால் சபையிலே உலாவுகிறவர் அல்லது சபையிலே ஒருவர். இப்படி பாருங்களேன், சபையினுடைய தலை அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? சபையில ஒருவர் என்று சொல்லி அர்த்தம், பார்ட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்ப யோசித்து பாருங்க, ஒரே சரீரம், அதுல காணப்படுற தலையை எடுத்துட்டா சரீரத்துக்கு வேல்யூ கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சரீரத்தை எடுத்துட்டா தலைக்கு வேல்யூ கிடையாது. அப்போ அது இல்லஸ்ட்ரேட் பண்ணுது ஒரு சத்தியத்தை, ஒரு ட்ரூத்தை நமக்கு விளங்க பண்ணுகிறது. என்னவென்று சொன்னால், சபையினுடைய தலை அப்படின்னு சொன்னா part of the church, part of the fellowship என்று சொல்லி அர்த்தம். அவர் நம் மத்தியிலே உலாவுகிறவர், சபையினுடைய ஜனங்களின் மத்தியிலே உலாவுகிறவர் என்று சொல்லி அர்த்தத்தை அது கொடுக்கிறது. அப்ப சபை என்றால் தேவன் உலாவுகிற இடம். விசுவாசிகள் ரெண்டு பேர் கூடுறாங்கன்னா அந்த இடத்துல உலாவுகிறார் என்று சொல்லி அர்த்தம். சபைனா உலாவுகிற இடம் என்று சொல்லி அர்த்தம். சபை, head of the assembly, church. அது பார்த்தீங்கன்னா கிரேக்க வார்த்தையில எக்லேசியா என்கிற வார்த்தையிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த சபை என்கிற வார்த்தை மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கிறது. சர்ச்னு சொல்லலாம், ஃபெலோஷிப் அப்படின்னு சொல்லலாம், பிலீவர்ஸ் சேர்ந்திருக்கிற இடம் என்று சொல்லலாம். சிம்பிளா சொன்னா தேவன் உலாவுகிற இடம். நீங்க ஒரு இடத்துல கூடுறீங்க, அதுதான் சபை கூடுதல். நீங்க போன பிறகு தேவன் அங்க உலாவிட்டு இருப்பார் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. நீங்க இன்னொரு இடத்துல போய் இன்னொரு வீட்டுல கூடுறீங்க, அந்த இடத்துல தேவன் உலாவுகிறார் என்று சொல்லி அர்த்தம். அப்ப சபையின் தலையாகிய Christ என்று சொன்னால் he is part of our fellowship, நம்மில் ஒருவராக அந்த இடத்துல அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அர்த்தம். அதே நேரத்துல ஆலயம் என்றும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சொல்லப்பட்டு இருக்கிறது அல்லவா? ஆலயம் என்று சொன்னால் டெம்பிள், கிரீக்ல வந்து பாத்தீங்கன்னா நயோஸ் என்று காணப்படும், ஷ்ரைன் என்று சொல்லி அர்த்தம், பணிந்து கொள்ளுகிறதான இடம், சேக்ரெட் பிளேஸ் என்று சொல்லி அர்த்தம். அப்ப தேவன் வாசம் பண்ணுகிற இடம் என்று சொல்லி அர்த்தம். ஆலயம் என்று சொன்னால் நம்முடைய சரீரத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது ஆலயம் என்று சொல்லி. அப்படி என்றால் தேவன் வாசம் பண்ணுகிற இடம். இப்ப என்னுடைய சரீரம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் என்றால் எனக்குள்ளே தேவன் வாசம் பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னால் டெம்பிள் ஆஃப் God. நாம் எல்லாரும் தேவனுடைய சரீரமாக காணப்படுறோம்னா நம்முடைய சரீரத்துக்குள்ள ஆண்டவர் வாசம் பண்றார், வருகிறார், நமக்குள்ளே இருக்கிறார், டுவெல்லிங் பிளேஸ் அதை தெரிந்து கொண்டார்னு சொல்லி அர்த்தம். அதே நேரத்தில் சபையினுடைய தலை அப்படின்னா சபையின் மத்தியிலே உலாவுகிறார் என்று சொல்லி வித்தியாசத்தை நீங்க புரிந்து கொள்ளணும். சபைனா he is part of it.
தலையை காணப்படுறாருன்னா he is part of it. அது மத்தியிலே உலாவுகிறவர். அந்த இடத்துல இருந்து வேற இடத்துக்கு நீங்க போயிட்டீங்கன்னா, கூட்டம் போயிடுச்சுன்னா அங்க உலாவுறாருன்னு சொல்லி அர்த்தம். அதே நேரத்தில் every individual believer is the temple of God. அவர்களுக்குள்ளாக அவர் வாசம் பண்ணுகிறார் என்பதை குறிக்கிறது ஆலயம், டெம்பிள், சரீரம் என்கிறதான அந்த வார்த்தை. புரியுதா உங்களுக்கு? பாருங்க, ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படுகிறதான சொற்கள் இந்த தலை என்கிறதான வார்த்தை.